பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் ஆறு. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார். ஆனால் அவருக்கு எதிராக கிளம்புவோர் வறண்ட நிலத்தில் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து உமது அன்பு மகனாக மகளாக உருமாற்றிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வறண்ட நிலம் போல் இருந்த எங்களுடைய வாழ்க்கையை செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையாய் மாற்றி கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஒடுக்கப்பட்டு இருந்த எங்களுக்கு மறுவாழ்வு அளித்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஏனென்றால் நீர் மட்டுமே மனிதர்கள் மீது இரக்கம் கொண்டு இருக்கின்றீர். ஆனால் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது மனிதன் மனிதனுக்கு எதிராக தீமை செய்கின்றான். ஆண்டவரே, விலங்குகள் தங்களுடைய சொந்த விலங்குகளுக்கு எதிராக தீமை செய்வது இல்லை. ஆனால் மனிதன் செய்யக்கூடிய தீமைகள் அனைத்தும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதை அறியாதபடி தொடர்ந்து தீமைகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் உண்டு தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே அப்படிப்பட்டவர்களை உமது சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உமது திருமுக ஒளியை எங்கள் மீது வீச செய்கின்றீர். அனுதினமும் ஒளியாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் அனைவரும் குற்றம் உணர்ந்த நெஞ்சோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருள் ஆசிரை இழந்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி என் ஆண்டவரை குற்றப்படுத்தி வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி பாடுகளை பார்க்கும் பொழுது நாங்கள் தான் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். எங்களுடைய தீமைகள் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டு இருக்கின்றது. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய தீமை பெருகக்கூடிய வேளையிலே நாங்கள் சிந்தித்து பார்க்கின்றோம் தகப்பனே, இந்த உலகத்தின் பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்த நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த நீர் மகிமைமிக்க தெய்வம். நீர் மட்டுமே உண்மையுள்ள தெய்வம். நீர் மட்டுமே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை செய்கின்றீர், எங்களுக்கு துணையாய் இருக்கின்றீர். உமது இறக்கையின் கிழலில் நிழலில் எங்களுக்கு ஆறுதல் உண்டு, இரக்கம் உண்டு, பாதுகாப்பு உண்டு என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பேரன்பும் உயிரினும் மேலானது என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். எனவே யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்தேன், ஆண்டவரை கல்வாரி சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளையும் உம்மை நோக்கி உண்மையான உள்ளத்தோடு தேடி வந்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆனால் சாத்தானுடைய சூழ்ச்சியில் விழுந்து சாத்தானுடைய செயல்களில் அவப்பட்டு எங்களுடைய பாவ பழுவை எங்களால் தாங்க முடியவில்லை. திருப்பாடல்கள் அறுபத்தி ஐந்து மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எங்கள் பாவங்களின் பழுவை எங்களால் தாங்க முடிவது இல்லை, ஆனால் நீர் எங்கள் குற்ற பழிகளை போக்குகின்றீர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி. ஆம் தகப்பனே, எங்களுடைய குற்ற பழிகளை நீர் போக்குகின்றீர், எங்களுடைய குற்றங்களை அப்புறப்படுத்துகின்றீர். எங்களோடு கூட இருந்து எங்களால் தாங்க முடியாத பழு எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி நாங்கள் சுமப்பது எதுவும் எங்களுடையதாக இருக்காது சுவாமி. மற்றவர்களுடைய பழுவாக இருக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக. மற்றவர்களுடைய வேதனைகள் பங்கு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எங்களை காயப்படுத்தி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை குற்றப்படுத்தி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இயேசு என்கின்ற பெயரினால் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமை இடைக்கச்சையாக கொண்ட நீர் உமது ஆற்றலால் மலைகளை உறுதிப்படுத்தியதைப் போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். கடல்களின் இரைச்சலையும் அவற்றின் அலைகளின் ஓசைகளையும் மக்களினங்களின் அமளியையும் அடக்குகின்றீர் அப்பா. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோருக்கு அரும் செயல்களை செய்து அவர்களை மேற்கிலிருந்து கிழக்கு வரை உள்ள அளவுக்கு மன்னித்து ஏற்றுக்கொள்கிறீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்துமை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமணமானவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுடைய வாழ்க்கை ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கையை போல் இருக்கலாம், வறண்ட நிலத்தை போல் இருக்கலாம், தனித்து இருப்பதை போல் அவர்கள் நினைக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தனிமையை அப்புறப்படுத்தி, சிறைப்பட்ட வாழ்க்கையை அப்புறப்படுத்தி, புதிய வாழ்க்கையை கொடுத்து அவர்களை தேற்றி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாலின் காப்பாளராகவும் இருக்கக்கூடிய நீர் அனாதைகளையும் ஆண்டவரை கைவிட்டப்பட்ட பெண்களைக்கும் பாதுகாவலாய் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். கணவனை இழந்த பிள்ளைகளுக்கு நீரே பாதுகாப்பாய் இருக்கின்றீர். ஒருவேளை தீய எண்ணங்களோடு அவர்கள் அலைந்து திரிந்திருக்கலாம், தவறு செய்திருக்கலாம். அவருடைய குற்றங்களை மன்னித்து தவறுகளை உணர்ந்து கொண்டு எச்சரிக்கையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் மன கவலையோடு வந்திருக்கிறார்கள். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் துக்கம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கண்ணீர் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் துடைப்பீராக. குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. வேதனையை அப்புறப்படுத்திடுவீராக. நேர்மையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் துன்பங்களும் கஷ்டங்களும் நிறைந்ததாக இருக்கும் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ வாழ்வார்களாக. ஒவ்வொருவரும் தங்களை அறிந்து புரிந்து கொண்டு நடப்பார்களாக. ஆண்டவரே, பொல்லாங்கு செய்து இந்த உலகத்தில் யாரும் வாழ்ந்தது இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், எம்எல்ஏவுக்காக ஜெபிக்கின்றோம், எம்பிக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அரசு பொறுப்புகளில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாகவும் ஆண்டவரே, அதில் அவர்கள் பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரே மக்களுடைய பணங்களை ஏமாற்றி அவர்களை ஏமாற்றி விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சையில் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு மரண போராட்டத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அறுவை சிகிச்சைக்காக கடந்து சென்றிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உடலில் உள்ள ஆர்கனை எடுத்து விற்று மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய போலி மருத்துவர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் தாங்கி பலப்படுத்திடுவீராக. பலவீனத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் என் ஆண்டவருடைய மகிமையை காண்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்தும், பலப்படுத்தும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பலவீனத்தையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நிறை வாழ்வையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுத்து உமக்கு ஏற்ற மகனாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. அன்பார்ந்த தாயே, நாங்கள் ஒன்றுமில்லை தாயே, தாங்கள் தவறக்கூடியவர்கள், பலவீனமானவர்கள் என்பதை உணர்ந்து தொடர்ந்து உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.